Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Kerala special kalaththappam ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. கலத்தப்பம் சொன்னாலே வீடியோ பார்த்த உடனே வீட்டில் செஞ்சு சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கும். ஆனால் கடாயில் ஊற்றி வேக வைக்கும்போது நல்லா அடி பிடிச்சிடும், சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு 2 மெத்தடில் இன்றைக்கி கலத்தப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க எல்லோரும் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. கலத்தப்பம் செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பில் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு இதை 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க பச்சரிசியோட அளவு 150 கிராம் இருக்குங்க. இப்போ இது ஒரு 3 மணி நேரம் போல் ஊறி இருக்குது. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. எல்லா தண்ணியும் சேர்த்து அரைச்சிங்கன்னா சரியாக அரைப்படாத மாதிரி இருக்கும், தண்ணியும் அதிகமாகிடுங்க. இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே இனிப்பு செய்யும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா இனிப்பு எடுத்து கொடுக்கும். எந்த கப்பில் பச்சரிசி எடுத்திங்களோ அதே கப்பில் ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாற்றின பிறகு அதே மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்த பிறகு எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பில் பொடியாக நறுக்குன தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ மிதமான தீயில் இது கருகாத அளவுக்கு இதை பொறுமையாக வறுத்துக்கோங்க. இது நல்லா சிவந்து வர வரைக்கும் பொறுமையாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிவந்து வர பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் பச்சரிசி எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கட்டி இல்லாத கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிடுச்சுங்க. இதை வடிகட்டி லேசாக ஆற வச்சுக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா மாவு வெந்துடும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, பேக்கிங் சோடா இல்லை ஆப்ப சோடா எது வேணாலும் 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த சமையல் சோடாவும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கரண்டியில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு லேயர் படிஞ்சிருக்கணும். இதாங்க சரியான பக்குவம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதை உடனே கடாயில் ஊற்ற வேண்டாம். வறுத்து எடுத்த தேங்காவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு நான்ஸ்டிக் ஆப்ப கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் இது போல் தடவிக்கோங்க. 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துடுங்க. கண்டிப்பாக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியெலாம் கருகிடும். இப்போ இதுக்கு மேலே வறுத்தெடுத்த தேங்காவை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி 4 நிமிஷம் வேகட்டும். இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு கடாய் மேலே எண்ணெய் தடவி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுடுங்க. மறுநாள் எடுத்து இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சிங்கன்னா நல்லா வருங்க. இப்போ இதை திருப்பி விட்டு 2 நிமிஷம் அதே மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பன்னு போல் கலத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மீதி இருக்க மாவையும் இதே போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழிப்பணியார கல் இருந்துச்சுன்னா அதை லேசாக சூடு பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமானது. இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பணியாரக்கல் லேசாக சூடான பிறகு எல்லா குழியிலையும் ஒரு 3/4 பங்களவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா முழுகிற அளவுக்கு சேர்க்க வேண்டாம். பங்கு ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக உப்பி வருங்க. இப்போ ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை ஒரு 4 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வறுத்தெடுத்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. வறுத்தெடுத்த தேங்காவை நீங்கள் மாவோட கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அங்கங்கே வாயில் கடி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக கடாயில் செய்கிற கலத்தப்பத்தை விட இந்த மாதிரி அதே மாவில் பணியாரம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மிதமான தீயில ஒரு 4-5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் லேசாக சிவந்து வந்திருக்கு. மேலே கொஞ்சமாக மாவு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை லேசாக திருப்பி விடுங்க, சூப்பராக திருப்ப வரும். திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அதே மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நான் எல்லா குழிப்பணியாரங்களையும் திருப்பி விடுறேன். லேசாக மாவு இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப வேகணும்னு நினச்சிங்கன்னா அடியில் கருகிடும். அதனால் ஒரு பக்கம் சிவந்த பிறகு திருப்பிக்கோங்க. திருப்பி விட்டுட்டு 2 நிமிஷம் அதே மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், எடுத்து காமிக்கிற 2 பக்கமும் சூப்பராக சிவந்து வந்திருக்கு.
இப்போ எல்லா குழியில் இருக்க குழிப்பணியாரங்களையும் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதுங்க, டேஸ்டியான கடாயில் கலத்தப்பமும் ரெடி பண்ணியாச்சு, குழிப்பணியாரமும் ரெடி பண்ணியாச்சு. ஒரே மாவில் இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கலத்தப்பமும் குழிப்பணியாரமும் பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ண மறக்காதீங்க. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.